ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த லட்டை நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் டெய்லி ஒன்று சாப்பிட்டாலே போதுங்க, உங்கள் ஸ்கின்லேருந்து ஹேர் வரைக்கும் எல்லாத்தையுமே இது ரொம்பவே பாதுகாக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த லட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேங்க. இது நூறு கிராம் அளவு இருக்கும். இதே அளவுக்கு நூறு கிராம் அளவு பிஸ்தா பருப்பு எடுத்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு எழுபது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேங்க. கூடவே வால்நட் பருப்பு, அதாவது வாதுமை பருப்புன்னு சொல்லுவாங்க, அதையும் ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். இது கூடவே பூசணி விதை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாங்க. ஆளி விதை ஒரு எழுபது கிராம் எடுத்திருக்கேங்க. அதே நூறு கிராம் அளவுக்கு உலர்ந்த அத்திப்பழம் எடுத்துக்கலாங்க. இது ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேங்க. இது கொட்டைகளை நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு கருப்பு உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேங்க. இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். முதல்ல பாதாம் பருப்பை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுக்கணும். நீங்கள் சட்டுன்னு வறுத்துட்டிங்கன்னா பாதாம் வெளியே கருகிரும், உள்ளே அப்படியே இருக்குங்க. அதனால் கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்டில் வறுத்து எடுத்துக்கலாம். பாதாமை நீங்கள் வறுக்கும் போதே வாசனை சூப்பராக வருங்க. அடுத்ததாக நம்ம பிஸ்தாவையும் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லா பருப்பையுமே நீங்கள் நல்லா சூடு பறக்கிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுக்கணும். ஆனால் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஒரு லட்டு செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸ் பாக்ஸில் டெய்லி ஒன்று வச்சு விடலாங்க. அவங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பிஸ்தாவையும் இதோட சேர்த்து ஆற வச்சிடலாங்க. அடுத்ததாக நம்ம முந்திரியும் வால்நட்டையும் சேர்த்தே வறுத்துடலாம். வறுபட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க.
முந்திரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட பிளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பூசணி விதையும் ஆளி விதையும் வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆளி விதை நல்லா எள்ளு மாதிரி படபடன்னு பொரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜ் வரவும் நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நெய் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆன உடனேயும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அத்திப்பழம், உலர்ந்த திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். இதை கொஞ்சம் நல்லா சூடு பறக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. அத்திப்பழத்தை நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் அப்படியே சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இதுவும் நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது எல்லாமே நல்லா ஆறணும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் வந்து இதை லட்டு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த நட்ஸை பூராத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. நீங்கள் இது கூடவே ரெண்டு மூணு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணால் போதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேரிச்சம்பழம், அத்திப்பழம், உலர்ந்த திராட்சை இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே தாங்க அரைக்கணும், தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இப்படி ஒன்று ரெண்டாக அரைப்பட்டோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொடியில் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் மாற்றி கையில் கொஞ்சமாக நெய் தடவி இது எல்லாத்தையும் நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கிறலாம். உங்களுக்கு அப்போ தான் அதோட இனிப்பு எல்லா பக்கமும் போய் சேரும். கொஞ்சம் பொறுமையாக கலந்துக்கலாங்க. நீங்கள் தண்ணியோ எதுவுமே பாலோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த லட்டு அப்படியே உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். இந்த ஹெல்த்தியான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரையும் கூட வச்சு கொடுக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் ஒன் மந்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்லேயும் ஹேர்லேயும் நல்லாவே வித்தியாசம் தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கிற டயர்ட்னஸ்லாம் போய் சத்து கிடைச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
மெயினாக உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க அனீமிக்காக இருக்காங்க, உடம்புல சத்தே இல்லை, வெயிட் போடவே மாட்டேங்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு லட்டை செஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி ஒன்று சாப்பிட கொடுத்தீங்கனாலே போதுங்க, அவங்களோட வெயிட்டில் நல்லாவே சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.